இதே போன்றுதான் சீனா, இன்னொரு கம்யூனிச நாடு. அங்கே இன்னும் கம்யூனிசத்தின் பேரால் தான் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கே வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய மத நம்பிக்கையெல்லாம் வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு வகையான தடைகள். இங்கே ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். நாம் வாழக்கூடிய இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. அங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நம்முடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு, நம்முடைய மார்க்கத்தை பிறருக்கு எடுத்துரைப்பதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. நாம் முஸ்லிம்கள் என்று பிரகடனப்படுத்தி முஸ்லிம்களுக்குரிய கலாச்சார பண்பாடுகளுடன் வாழ்வதற்கும் நமக்கு தடை கிடையாது. இவ்வளவு சுதந்திரம் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நாம் எப்படி முஸ்லிம்களாக வாழ்ந்து வருகின்றோம் என்பதை ஒரு பக்கம் நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அருமை சகோதரர்களை, சீனாவுக்கு நீங்க போனீங்கன்னா குறிப்பாக உருகுயிர், சின்சியா போன்ற சின்ஹுவா போன்ற மாநிலங்களுக்கு போனீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அங்கே உள்ள ஆட்சியாளர்கள் முஸ்லிம்கள் தங்களுடைய அடையாளங்களுடன் வாழ்வதற்கு எதிரான பல்வேறு சதி திட்டங்களை தீட்டினாலும் கூட இஸ்லாத்தினுடைய எழுச்சியை அங்கே அணைக்க முடியவில்லை என்பதை பார்க்க முடிகின்றது. அருமை சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறை அங்கே இருந்தாலும் கூட சீனாவிலே இருபது கோடி முஸ்லிம்கள் தங்களுடைய ஈமானை இழக்காமல் தாங்கள் இஸ்லாத்தை விட்டு, நல்ல ஞாபகத்துல வச்சுக்கணும், மிக கொடூரமான கடுமையான ஒரு அடக்குமுறையான ஒரு ஆட்சியின் கீழே அவர்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் கடந்து அவர்கள் இன்று முஸ்லிம்களாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். இதே போலதான் இன்னைக்கு ஐரோப்பாவில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கேயும் மக்களால் இரண்டாவது அதிகமாக பின்பற்றக்கூடிய ஒரு மதமாக இஸ்லாம் விளங்குகிறது. அமெரிக்காவை போன்று ஐரோப்பா முழுவதும் மிக வேகமாக வளரக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் விளங்குகிறது. எந்த டென்மார்க்கில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக ஒரு கார்ட்டூனை ஒரு கிறுக்கன் வரைந்தானோ அதே டென்மார்க்கில் எழுச்சி மிகுந்த ஒரு மார்க்கமாக இஸ்லாம் விளங்குவதை நாம் ஆய்வுல பார்க்க முடிகின்றது. அருமை சகோதரர்களே, இதுல மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில எப்படி நம்முடைய பேராசிரியர் periyardasan அவர்கள் இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டார்களோ அதே போல நீங்க பிரிட்டன்ல பாத்தீங்கன்னா ஏராளமான பிரபலமான நபர்கள் எல்லாம் இஸ்லாத்தை சமீப காலங்கள்ல நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் தழுவி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடிகின்றது. ஆப்கானிஸ்தானுக்கு செய்தி சேகரிப்பதற்காக வேண்டி செல்கின்றார் ஒரு பெண் பத்திரிகையாளர். யோனே ரிட்லி என்பது அவருடைய பெயர். அப்படி அவர் செய்தி சேகரிக்க செல்லும் போது அங்குள்ள தாலிபான்களால் சிறைப்பிடிக்கப்படுகின்றார். தாலிபான்களுடைய பிணைய கைதியாக வாழக்கூடிய ஒரு நிலை யோனே ரிட்லிக்கு ஏற்படுகின்றது. ஆனால் அவர் பிறகு விடுவிக்கப்படுகின்றார். உலகம் என்ன எதிர்பார்த்தது? இந்த யோனே ரிட்லி விடுதலைக்கு பிறகு வெளியே வந்து கரடுமுரடானவர்களிடம் தான் சிக்கி தவித்த அந்த அவலத்தை பற்றி கண்ணீர் விட்டு அழுவார், புலம்புவார், வேதனை அடைவார் என்றெல்லாம் எதிர்பார்த்தது. ஆனால் அதுக்கு நேர் மாற்றமாக யோனே ரிட்லி அவர்களுடைய அந்த தாலிபான்களுடைய கையில கைதியாக, பிணைய கைதியாக இருந்த நேரத்தில் திருக்குரானை படிக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கின்றது. அதன் காரணமாக அவர் இஸ்லாத்தை தழுவிய ஒரு முஸ்லீமாக இன்னைக்கும் பிரிட்டன்ல வாழ்ந்து வருகின்றார். முழு ஹிஜாபுடன் அவர் தன்னுடைய செய்தியாளர் பணியையும் செய்து வருகின்றார். மிக அற்புதமாக இஸ்லாத்தை பற்றிய ஒரு நூலையும் எழுதியிருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். பல தரப்பட்ட சிந்தனையாளர்களே இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் கவரக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் விளங்குகிறது என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, லண்டனிலிருந்து வரக்கூடிய தி டெய்லி டெலிகிராஃப் பத்திரிகையில ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த செய்தியில என்ன சொல்கின்றார்கள் என்றால், இஸ்லாத்தை ஏராளமான பிரிட்டனிலே வாழக்கூடிய ஏராளமான மக்கள் இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். இப்படி இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக பிரிட்டன்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் மக்கள் யார் என்பதை ஆய்வு செய்து பார்க்கும் போது அவர்கள் நல்ல பண்பாடான உயர்ந்த பணக்கார குடும்பங்களை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று சொல்லி அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக யூகேல இங்கிலாந்துல சுகாதார அமைச்சராக, முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்த டாப்சன் என்பவருடைய மகன் ஜோ அஹ்மது டாப்சன் தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதில் இஸ்லாத்தை தழுவுகிறார். நம்முடைய பேராசிரியர் அப்துல்லா அவர்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலம் திருக்குரானையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் படித்து ஆய்வு செய்து இறுதியில இரண்டாயிரத்தி பத்துல இந்த ஆண்டு ரியாதிலே த இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். இந்த இங்கிலாந்துடைய முன்னாள் சுகாதார அமைச்சர் டாப்சனுடைய மகன் பதினாறு வயதாக இருக்கும் போது அவருடைய நண்பர் ஒருவர் அவருக்கு திருக்குரானை பரிசாக வழங்குகிறார். நன்றாக கவனிக்க வேண்டும். நமக்கு எத்தனையோ முஸ்லிம் அல்லாத நண்பர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடன் பல்வேறு வகையில நாம் பழகுகிறோம். அவர்களிடம் பல்வேறு அவர்களுடன் பல்வேறு பரிசுகளை பரிமாறிக்கொள்கின்றோம். ஆனாலும் கூட என் அருமை சகோதரர்களே, நம்முடைய மார்க்கத்தை எடுத்துரைக்கக்கூடிய பணியை நாம் நிறைவேற்றினோமா என்பது நாம் ஒவ்வொருவரும் நமக்கு நாமே எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இந்த ஜோ டாப்சனிடம் அவருடைய நண்பர் பதினாறு வயசாக ஜோ டாப்சன் இருக்கும்போது ஒரு குரானை பரிசாக கொடுக்கிறார், படிக்கிறார், மேலும் இஸ்லாமிய நூல்களை படிக்கின்றார். அவருடைய ஆய்வு தொடர்கிறது. கடைசியில இருபத்தி மூன்று ஆண்டுகள், அவர் வயசு இருபத்தி மூன்றாக இருக்கும்போது ஏழு ஆண்டுகள் ஆய்வு செய்த பிறகு இந்த ஜோ அகமது டாப்சன் இஸ்லாத்தை தழுவுகின்றார். ஏன் நீங்கள் இஸ்லாத்தை தழுவுனீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும் போது, என் மனதிலே மதம் பற்றி, கடவுளை பற்றி, இந்த உலகத்தை பற்றி எழுந்த பல்வேறு கேள்விகளுக்கு இந்த திருக்குரானில நான் விடையை கண்டேன், எனவே இஸ்லாத்தை தழுவினேன் என்று அவர் சொன்னதாக செய்தி எதுல வந்திருக்குன்னா, டெய்லி டெலிகிராஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பிரபல ஆங்கில நாளிதழில் இந்த செய்தி வெளியாகிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். என் அருமை சகோதரர்களே, இன்னைக்கு உலகம் ஒரு தெளிவான வழிகாட்டுதலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் நாத்திகவாதம் இந்த உலகத்தை உலகத்தை கோலோச்சி கொண்டிருந்தது என்பது உண்மை. தங்களை முற்போக்குவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், தங்களை சீர்திருத்தவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்றால், மார்க்ஸை, காரல் மார்க்ஸை புகழ்ந்தவர்களாக இருந்தார்கள், பிரெட்ரிக் ஏஞ்சல்ஸை புகழக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
பெர்ட்ரண்ட் ரசலை மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். எல்லாவற்றுக்கும் மேல சார்ல்ஸ் டார்வின் தான் ஒரு சிறந்த தத்துவ ஞானி. அவன் சொன்ன அந்த பரிணாம வளர்ச்சி திட்டம் தான் தியரி ஆஃப் எவல்யூஷன் என்று சொல்லக்கூடிய பரிணாம வளர்ச்சி சித்தாந்தம் தான் ஒரு சிறந்த சித்தாந்தம் என்றெல்லாம் பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கிய இந்த நாத்திகவாதம் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே எழுச்சி பெற்று இருபதாம் நூற்றாண்டிலே எல்லாமே இந்த நாத்திகவாதத்தினுடைய அடிப்படையிலே தான் உலகம் முற்போக்கு வாதத்தை, விஞ்ஞான முன்னேற்றத்தை எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது என்பதுல எந்த சந்தேகம் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் நம்ம வாழ்ந்துட்டு வந்தோம். இந்த உலகம் தன்னாக்கில உருவாச்சு. இந்த உலகம் யாராலும் உருவாக்கப்படவில்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதன் உள்பட உயிரினங்கள் எல்லாம் ஏற்கனவே இருந்தது, பரிணாமம் அடைந்து, புரிய மாதிரி சொல்ல வேண்டும் என்றால் குரங்கிலிருந்து மனிதன் உருவாகினான் என்ற தத்துவங்கள் தான் உலகத்தை மேலோங்கி வைத்திருந்தது. விஞ்ஞானம் இப்படிப்பட்ட தத்துவங்களுக்கு விடையாகத்தான் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அமையும் என்றும் கூட மக்கள் எண்ணி பார்த்துக் கொண்டிருந்த சூழல்ல தான் இருபதாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுகின்றது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் டார்வினுடைய பரிணாம வளர்ச்சி சித்தாந்தமாக இருக்கட்டும், அல்லது நாத்திகவாதிகள் இந்த உலக பிரபஞ்சத்தை பற்றி சொல்ல சொல்லிய பல உண்மைகளாக இருக்கட்டும், இவை அனைத்தும் விஞ்ஞான பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக அறிவியல் பூர்வமாக இவையெல்லாம் சொத்தை வாதங்கள், ஏற்றுக்கொள்ள முடியாத வாதங்கள் என்பது ஒன்றின் பின் ஒன்றாக நிரூபணமாகக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். அது ஒரு பெரிய தலைப்பு. நான் அதுக்குள்ள ஆழமாக செல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் இங்கே மேற்கோள் காட்ட விரும்புகின்றேன். அருமை சகோதரர்களே, God, the evidence, the reconciliation of faith and reason in post-secular world என்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு இறைவன் அதற்கான அத்தாட்சி, நம்பிக்கை மற்றும் பகுத்தறிவு, பகுத்தறிவுக்கான உறவு முறைகள் போஸ்ட் செக்குலர் வேர்ல்ட்ல, அதாவது மதசார்பற்ற உலகின் பிற்பகுதியில அப்படிங்கிற ஒரு தலைப்புல அமெரிக்காவில் உள்ள ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேட்ரிக் கிளிம் என்பவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். இந்த புத்தகத்துல மிக விலாவாரியாக எப்படி சார்ல்ஸ் டார்வினுடைய தத்துவத்திலிருந்து ஆரம்பித்து பிரெட்ரிக் ஏஞ்சல்ஸுடைய தத்துவம் வரை அனைத்தையும் விஞ்ஞானம் தலைகீழாக மாற்றி அமைத்திருக்கின்றது என்பதை மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றார். உதாரணமாக நம்ம இங்கே சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அப்துல்லா அவர்களை ஒரு சொற்பொழிவாளர், ஒரு படத்துல நடித்தவர் என்றுதான் நம்மிலே பலர் அறிந்து வந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் அவர் வந்து ஒரு மனோதத்துவ நிபுணர் என்பது பலருக்கும் தெரியாது. இந்த நாத்திகவாதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், மதம் என்பது ஒரு மனநோயினுடைய வெளிப்பாடு என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே இந்த பேராசிரியர் பேட்ரிக் கிளின் தன்னுடைய புத்தகத்தில் சொல்கின்றார். அதை பற்றி நம்முடைய பேராசிரியர் அப்துல்லா அவர்களும் பிறகு தேவைப்பட்டால் விரிவாக பேசுவார்கள். பேட்ரிக் கிளீன் மிக தெளிவாக என்ன சொல்றாருன்னா, இல்லை, மதம் என்பது மனநோயினுடைய வெளிப்பாடு அல்ல, மாறாக இறைவன் மீது மனிதன் காட்டக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு அவனுடைய மனநிலையை சீராக வைப்பதற்கு உதவுகின்றது என்று இந்த பேட்ரிக் கிளீன் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கின்றார்.